விண்வெளி செய்திக்காக உங்கள் சரஸ்வதி சுப்பிரமணியம். பரஸ்பர நம்பிக்கையை நிறைவேற்றுவதில் கல்வி அமைச்சர் இக் பட்லினா சிடேக் அடிக்கடி கூறுவது குழந்தைகள் நாட்டின் எதிர்காலம் ஆகும். நாட்டின் நம்பிக்கை நட்சத்திரங்களான அக்குழந்தைகளுக்கு அவர்கள் எதிர்காலத்திற்கான கல்வியை அனுபவிக்க வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்பது கல்வி அமைச்சரின் அறிவுறுத்தல் என அமைச்சரின் சிறப்பு அதிகாரி தியாகராஜன் சங்கரநாராயணன் குறிப்பிட்டார். முன்னதாக பேசிய செய் தமிழ் செல்வர் ஓம் எஸ் ப தியாகராஜன், ஓய்வூதிய கட்டம் உண்மையில் ஓய்வு பெற்றவர்களுக்கு திட்டங்களை செயல்படுத்துவதற்கு மட்டுமே நேரத்தை வழங்குகிறது. அதேவேளை முன்னர் வரையறுக்கப்பட்ட கடமை நேரங்கள் காரணமாக மேற்கொள்ளப்படாமல் இருந்தது என்றும் தொடர் பங்களிப்பதை தடுக்காது என கிடா மாநில ஓய்வு பெற்ற தமிழ் பள்ளி ஆசிரியர்கள் சங்க பொதுக்கூட்ட தொடக்க விழாவில் பேசிய அவர் அவ்வாறு கூறினார். சுமார் 150 பேர் கலந்து கொண்ட இக்கூட்டத்திற்கு தலைமை ஏற்று பேசிய சங்க தலைவர் ஜெகபாலன் மாரிமுத்து, கிடா மாநில தமிழ் பள்ளி ஆசிரியரின் ஓய்வு பெற்ற ஆசிரியர் கழகத்தின் செயல்பாடுகள் மூலம் ஓய்வு பெற்ற ஆசிரியர்களின் சமூக நலன் தொடர்ந்து காக்கப்படும் என